இன்னைக்கு தோல் வியாதி வந்துருச்சுன்னா சின்னதிலேயே நீங்கள் குணப்படுத்த முடியலாம், உடம்பு முழுசும் பரவிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. சொரியாசிஸ் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் இருக்கிற சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எல்லா வீடியோக்கள் மாதிரி இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு எடுத்து என்னால் போடுறதுக்கு முடியாது. அந்த மாதிரி ஒருத்தரோட வீடியோ இருக்கிறது எடுத்து நான் என்னால் போடுறது கிடையாதுங்க. எப்படிலாம் பரவும் எப்படிலாம் முடியுன்றது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சர்ச் பண்ணி பார்த்துக்கணும். சின்னதாக இருக்கும் போதே நம்ம அழிச்சிருவோம் அப்படின்றதான் என்னுடைய தாட்டுங்க. கொஞ்சமாக இருக்கும்போதே குணப்படுத்திடலாம். இந்த மாதிரிலாம் கலந்து நீங்கள் ஆலோசனை பண்ணி வைத்தியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா முற்றிலும் ஒழிச்சிடலாம் அப்படிதான் என்னுடைய ஆற்றல். வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய. நம்ம தமிழ் மருத்துவத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியத்தில் வந்து ஒரு எழுபது பர்சன்ட் பாஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து முதத்தை விட இப்போ வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கிறாங்க. சித்த வைத்தியத்தை நம்ம ஏன் பயன்படுத்தணும்னா சைடு எஃபெக்ட் இல்லாமல் கொஞ்சம் பில் லேட் ஆகும். ஒரு மருத்துவம் பயன்படுத்தும் போது லேட் ஆகும். இங்கிலீஷ் மெடிசனை பொறுத்தளவுக்கு சடனாக வந்து பிக்கப் ஆகும். இதுதான் விஷயம். அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தோல் வியாதிகள் ஸ்டார்ட் ஆகுது. மெயினான விஷயம் மூட்டு வலிகள் தான் ரொம்ப அதிகமான விஷயம். ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆயிட்டா டோட்டலாக மூட்டு வலி, எந்த உடைய வேலைகளையும் செய்ய முடியாத அளவுக்கு இன்னைக்கு மூட்டு வலி வந்துருக்கு. மூட்டு வலிக்கு நல்ல நிரந்தர தீர்வு நம்ம ஏபிகே விலாஸில் கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. மாத்திரை வேண்டாம் மருந்து வேண்டாம்ன்றதான் நம்மளுடைய டாபிக். ரொம்ப ஈஸியான மெத்தடு, எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அலர்ஜி மாதிரி நிறைய வரும், அங்கங்கே சொரிஞ்சா வந்து தடிச்சுக்கும், குருணை குருணையாக வரும், கருப்பாக மாறும். தோலில் வந்து நிறைய படர்தாமரைன்னு நிறைய சொல்லுவாங்க, சொரியாசிஸ்ன்னு நிறைய சொல்லுவாங்க, அலர்ஜின்னு சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? இதுக்கெல்லாம் நம்ம ஒரு தீர்வு, அருமையான ஒரு தீர்வு வந்து குப்பைமேனி ஆல்ரெடி கொடுத்துருக்க மில்லியன் கணக்கில் போயிட்டு இருக்குது.
நல்லா புடிங்கிட்டு வந்து தண்ணியில் அலாசி நல்லா எடுத்துக்கிட்டுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. அற்புதமான ஒரு ஆற்றல் இது. வந்து தீராத வியாதிகளை வந்து தீர்க்கறதுக்காக இன்னைக்கு வந்து நம்ம வந்து வேரோட புடிங்கிட்டு வந்திருக்கிறோம். நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை நம்ம பவுடர் குளியல் பவுடராகவும் பண்ணிக்கலாம், பேஸ்ட்டாகவும் பண்ணிக்கலாம், நம்ம அரைச்சி பூசுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், உள்ளுக்குள்ளார ஒரு உள்மருந்தாகவும் பயன்படுத்திக்கலாம். அதை பற்றி தான் இன்னைக்கு பதிவு நல்லா பார்க்க போகிறோம்.
தோல் வியாதிகளை நம்ம சரிப்படுத்த முடியும் அப்படின்றத என்னுடைய தாட்டுங்க. தோல் வியாதி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, இடுப்பு வலி இருக்கிறவங்க, கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளுங்க. மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணணும்னா சிம்பிளான ஒரு மெத்தட் தாங்க. நம்ம வீடியோலையும் நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளார கொடுத்துருக்கிறேன். டெம்பரவரியா எப்படி சரி பண்ணணும், பர்மனண்டா எப்படி நம்ம சரி பண்ணணுன்றது கொடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து மலச்சிக்கலை இல்லாம நீங்க பயன்படுத்திக்கணும். அதனால நிறைய வியாதிகள் வருது, பைல்ஸ்ல இருந்து நிறைய வரும், உடல் உஷ்ணங்கள் அதிகமாகும். இதெல்லாம் இருந்தால் ஒரு தொந்தரவு கொடுக்கும், தோல் வியாதிகளை வர ஆரம்பிக்கும், மூட்டு வலிகளும் வர ஆரம்பிக்கும். அப்ப நம்ம செய்ய வேண்டிய கடமை ஒன்றே ஒன்று விஷயம், ஒரு பத்து ரூபா செலவு பண்ணால் போதும். சித்தாவிலையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இங்கிலீஷ் மெடிசன்ல இருந்தாலும் சரி, ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா நாலு மாசத்துக்கு ஒரு முறை சுபபேதி எடுக்கணும். நல்ல லூஸ் மோஷன் போற மாதிரி ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் காலையில ஒரு அஞ்சுல இருந்து ஆறுக்குள்ளார வந்து ஒரு அஞ்சு ஆறு டைம் நல்லா ஃப்ரீயா வந்து தண்ணி மாதிரி வந்து மோஷன் போகணும். இதுதான் சுபபேதி. நல்ல மாதிரியே பேதி ஆகிறதுக்கு மாத்திரை எடுத்துட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருந்து எந்த வியாதி வராத பாதுகாத்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பேக் பெயின் நிறைய வரும், அங்கங்கே வலிக்க ஆரம்பிக்கும். கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலிக்குதும்பாங்க, இடுப்பு வலிக்குதுன்னு, முதுகு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு கேஸ் ஃபார்ம் ஆகிட்டா இந்த மாதிரிலாம் நிறைய வலிக்க ஆரம்பிக்குங்க. இதுக்கு வந்து தீர்வு வந்து மலச்சிக்கலை போக்கணுங்க. மலச்சிக்கலை போகிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை எடுத்துட்டு நார்மலாக மலம் போகிற மாதிரி வச்சுக்கணும். டீ சாப்பிட்டுட்டு மோஷன் போகிறது, ஸ்மோக் பண்ணிவிட்டு மோஷன் போகிறது, இந்த மாதிரிலாம் நிறைய ஹேபிட்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போனால் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் மோஷன் ஃப்ரீயாக போயிடணும், ப்ரெஸ் பண்ணி போகக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய தாட்டுங்க. ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும் வாழ்க்கையில். வந்து நமக்கு வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கை வந்து நோய் நொடி வந்தால் தான் நிம்மதி கிடையாது. மீதி எல்லாத்தையுமே நம்ம சமாளிச்சுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நோய் நொடி இல்லாமல் வாழலாம், நோய் நொடி வந்தாலும் சமாளித்து வாழலாம் அப்படின்றதான் நம்ம வீடியோவோட கருத்துங்க. இன்னைக்கு வந்து நமக்கு வந்து நிறைய அந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, ரெண்டாவது வாய்ப்புண், குடல் புண். நம்ம வந்து என்ன புண்ணுன்னு தெரியாது, நம்ம பாட்டுக்கு அல்சர் அல்சர்னு அப்படியே இருந்துருவோம். கொஞ்ச நாள் ஆனால் கேன்சர் ஆயிரும். பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், பல மக்களுங்களுக்கு வந்து நான் ஃபோன் மூலியமாக நிறைய சொல்லியிருக்கிறேன். அல்சருன்ட்டு விட்டுறாதீங்க, தயவுசெய்து கேன்சராக மாறும். ஒரு முறையை குணப்படுத்தலாம், ரெண்டு முறை குணப்படுத்தலாம், மூணு முறை குணப்படுத்தலாம் அல்சரை. அதுக்கு மேலே குணப்படுத்த முடியாது, கேன்சராக மாறிடும். கவனத்தில் வச்சுக்கங்க. வருமுன் பாதுகாப்போம். அல்சர் வர்றதுக்கு காரணமே வந்து டென்ஷன், சரியான தூக்கமின்மை கிடையாது, கரெக்டான நேரத்தில் சாப்பிட்றது கிடையாது, தண்ணி நிறைய எடுக்கிறது கிடையாது, உடல் உஷ்ணம் ஏற்படுது, மலச்சிக்கல் ஏற்படுது, இதனால தாங்க அல்சர் வரும். வேற இது அல்சருக்கு இடமே கிடையாது. அதே மாதிரி நிறைய காஃபி டீ நிறைய காஃபி டீ எடுத்துக்கிட்டு உணவை கட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அல்சர் வரும். அதே மாதிரி அல்சர் வரவங்க தயவுசெய்து இனிப்பு வகைகள் எதையும் எடுத்துக்காதீங்க, அல்சரை சரி பண்ணுற வரைக்கும் எடுத்துக்காதீங்க, புளிப்பான விஷயத்தை நிறைய எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அல்சர் வந்து ரிலீவ் பண்ணிக்கலாம். அந்த அல்சருக்காகப்பட்டது இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்லுறேன். தண்ணி பூடுன்னு சொல்லுவோம், கிணத்து பூடுன்னு சொல்லுவோம்,
தண்ணி பூடுன்னு சொல்லுவோம், உரம்பு பூடுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பேர் இருக்கும். இதோடைய பூக்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துங்க. ஏன்னா உங்களுடைய கிரவுண்ட் ஃப்ளோர் கீழே இருக்கிற வீட்டுலேயே உங்களுக்கு வந்து இருக்குங்க. இந்த மாதிரி தான் பூ இருக்கும். நம்ம சொல்லுவோம் தாத்தா தாத்தா தலையை வெட்டினா காசு கொடுக்கலாம், தலையை வெட்டிடணும், இப்படின்னா கட்டாயி போயிடும். சரிங்களா? இதுதான் வந்து உரம்பு பூடுன்னு சொல்லுவோம். இந்த இலைகள்லாம் வந்து எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துங்க. இந்த பூக்கள்லாம் எப்படின்னா மொதல் வந்து நம்ம மருத்துவத்துடைய ஐடி தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கடுத்து தான் இது எது எதுக்கெல்லாம் போகுது, என்னதெல்லாம் பயன்படுத்த முடியுன்ட்டு இதோடைய பேர்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்க. சரிங்களா?
இதை வந்து காலையில் டெய்லி ஒரு கைப்பிடி எடுத்துட்டு மென்று சாப்பிட்டீங்கன்னா அல்சர் குணமாயிடும். ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து எடுத்தீங்கன்னா போதுங்க. ரெண்டு வேளை எடுத்தீங்கன்னா காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நாளுக்கு தப்பு கிடையாது. நமக்கு இது வந்து இந்த அல்சருக்கு மூணு நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ளார குணமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளை குண்டுமணின்னு சொல்லுவோம்.
பூக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளியேறு இருக்கும். கருப்பு சிவப்புன்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிலைட் மாதிரி இருக்குங்க. இவ்வளோதாங்க வந்து குண்டுமணியுடைய நீங்கள் ஐடியாவை தெரிஞ்சுக்கிறது இதுதான். அதே மாதிரி குண்டுமணியுடைய காயை வந்து பிச்சு எடுத்துட்டீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். இதான் வந்து குண்டுமணி தலைன்றதுங்க. குண்டுமணி காயின்றது எப்படி இருக்குன்னு பாருங்க. காயும் பூவும் எப்படி இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? இப்படிதான் காய் காய்க்கும். இது நம்ம வந்து வீட்லயே இந்த மருத்துவத்துக்காக நம்ம வந்து நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோங்க. எது எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் என்னன்றது தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. பூக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. காய்கள் எப்படி சிப் சிப்பாக வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து வெள்ளை குண்டுமணின்றது. சரிங்களா? பியூர் வந்து ஒயிட்டாக இருக்கும். இதுதான் நம்ம வெள்ளை குண்டு. இது மருத்துவத்துக்கு வந்து அற்புதமான ஒரு ஆற்றல். இது வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குண்டுமணியை அரைச்சி பத்து போடணுங்க. நல்ல எண்ணெயில் வந்து பத்து போட்டோம்னா, வதக்கி சூடு பண்ணி பத்து போட்டோம்னா உடனே மூட்டு வலி குணமாகுன்றது ஐதீங்க. இது வந்து அல்சர் சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்ட புண்களை வந்து ஆற்றுறதுக்கு உள்மருந்தாக இதை பயன்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து வெள்ளை குண்டுமணி நம்ம பயன்படுத்திக்கிறோம்.
வெள்ளை குண்டு மணிக்கு சிவப்பு குண்டு மணிக்கு வித்தியாசம் நான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. இதோடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். அது வந்து கத்திரிப்பூ கலர், ஊதா பூ கலரில் இருக்கும். சரிங்களா? பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோடைய விதைகள் குண்டுமணின்றது பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி தாங்க இருங்க. காஞ்சாலே வெள்ளையாக தான் இருங்க. அடுத்த குண்டுமணி பார்த்தீங்கன்னா சிகப்பு கருப்புல இருக்கும். நம்ம வந்து இந்த குண்டுமணி தான் எடுத்துக்கணும். டெய்லி காலையில் ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து மென்று ருசிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரி, சாயங்காலம் சாப்பிட்றதுக்கு முன்னே மென்று ருசி எடுத்துன்னு பத்து நாளையில் எப்பேற்பட்ட அல்சராக இருந்தாலும் குணமாகும். வாய் புண்ணு இருந்தாலும் சரி, குடல் புண்ணு இருந்தாலும் சரி குணமாகும். இதோடைய ஆற்றல் அது. டெய்லி இவ்வளோ குப்பைமேனி பறித்து நல்லா மென்று ருசிச்சு சாப்பிட்டீங்கனாலும் சரியாகும். ஆனை நெறிஞ்சுன்னு சொல்லுவோம், வச்சிருக்கிற பாருங்க ஆனை நெறிஞ்சு. இதை டெய்லி தண்ணியில் போட்டு அலாசி எடுத்துக்கிட்டிங்கனாலும் அல்சர் குணமாகும், வாய்ப்புண் குணமாகும், பைல்ஸ் வந்து ரிலீவ் ஆகும். இது நிறைய விஷயம். ஆன நெறிஞ்சுடைய குணங்கள் நிறைய இருக்கு, நிறைய பேச வேண்டியது நம்ம வீடியோவில் நிறைய கொடுத்துருக்குறோம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இன்னைக்கு கொடுக்க வேண்டிய தாட் என்ன அப்படின்னா, தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, arripu, எங்க arripu இருந்தாலும் சரி, கால் கருப்பா வர வேண்டியது, இதுக்கெல்லாம் இந்த அரிப்புக்கு இன்னைக்கு என்ன வழி அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோவோட ஃபுல் தொகுப்பு. அதுதான் இன்னைக்கு பொறுத்தளவுக்கு அரிப்புக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, கிணத்துப்பூடு நம்ம எடுத்துக்கிறோம். இது வெட்டுக்காயப்பூடுன்னு சொல்லுவோம், கிணத்துப்பூடுன்னு சொல்லுவோம், தண்ணி பூடுன்னு சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா விளையாட்டுல பார்த்தீங்கன்னா தாத்தா தாத்தா தலை வெட்டிடணும்னு சொல்லுவோம். காசு கொடுக்காட்டே தலை வெட்டி இப்படி தாங்க இருக்கும். இப்படி வெட்டினோம்னா பூ கட்டாகி போயிடும். இது பேர் இது தலை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எந்த ஒரு இடத்துல ஒரு காயம், ஒரு காய்கறியாக இருக்கும்போது அறுத்துட்டிங்கன்னா இந்த தலையை நல்லா கசக்கி வச்சு கட்டிட்டீங்கன்னா ரெண்டே நாளில் செப்டிக்காக சரியாக போயிடும், காஞ்சி போயிடும். அதே மாதிரி இதை வந்து வாய் புண்ணு இருந்தாலும் சரி, பல்லில் வந்து ஈரல் ஈரில் வந்து ரத்தம் அடைந்தாலும் சரி, நாலஞ்சு நாளைக்கு மென்னுட்டு இருந்தீங்கன்னா ரத்தம் அடைக்கிறது நின்று போயிடும். அல்சர், வாய் ஃபுல்லாக நமக்கு வந்து காரமாக இருக்குது, சாப்பிட முடியல, குடல் அல்சர், இதை நம்ம பயன்படுத்திக்கணும். குண்டுமணி அது மாதிரி பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இதோடைய குப்பைமேனி இலைகளை உள்ளார எடுத்துக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அலர்ஜின்னு நம்ம சொல்கிறோம், சொரியாசிஸ்ன்னு சொல்கிறோம், சிரங்கன்னு சொல்லுவோம், அங்கங்கே தடிக்குதுன்னு சொல்லுவோம். நிறைய இந்த தோல் சம்மந்தப்பட்ட அது எங்கே வேணாலும் சரி, கிச்சி ஆம்பாட்டில் கை கிச்சி, கால் கிச்சி, கழுத்து, தொடப்பகுதிகள், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாளைக்குள்ள ஒரு நிரந்தரம் கிடைக்கும். அரிப்புலேருந்து வெளியில் வந்துடலாம். அதுக்கு அடுத்தது இதை வந்து சரி பண்ணணும். இதை சரி பண்ணுறதுக்கு முன்னே இந்த மலச்சிக்கலை சரி பண்ணிடணும். லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி பேதி மாத்திரை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இப்போ நாம் இதை வந்து இதெல்லாம் எப்படி நம்ம பேஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும், உள்மருந்தாக எடுக்கிறது எப்படி, வெளி மருந்தாக எடுக்க எப்படி. இப்போ உள்மருந்து பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலையும் கிணத்துப்பூடு தலையும் சிறிதளவுக்கு உப்பு, சிறிதளவுக்கு உப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா
குருமிளகு, இதை நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு காலையிலையும் சாயங்காலம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு உள் மருந்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப பெரிய ஒரு சிறப்பான விஷயம். குப்பைமேனியெல்லாம் நமக்கு வேணுன்ற அளவுக்கு இவ்வளோ பறிச்சுங்க. அதில் வந்து கால் பகுதி கிணத்துப்பூடு எடுத்துக்கங்க. இது நல்லா போட்டு அரைச்சிக்கணுங்க. சும்மா சிறிதளவுக்கு தான் உப்பு எடுத்துக்கணுங்க. குருமிளகு ஒரு நாலு மிளகு எடுத்துங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் சரி ஆறிடும். சரிங்களா? இதை வந்து உள்மருந்து எடுத்துக்கணும். ரெண்டாவது வெளிமருந்து எடுக்கிறதுக்கு முன்னே என்ன செய்யணும்னா, நல்லா சுடுதண்ணி காய வச்சு கல் உப்பு போட்டு காலை நல்லா வாஷ் பண்ணணும். காலாக இருந்தாலும் சரி, உடம்பு முழுசாக இருந்தாலும் சரி, நல்லா வாஷ் பண்ணணும். கல் உப்பு போட்டு சுடுதண்ணியில் நல்லா வெது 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 வெதுன்னு நல்லா உடம்பு நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு கதர் சோப்பு கேளுங்க, கடையில் வந்து கதர் சோப்பு, அழுக்கு சோப்பு, வேப்பெண்ணெய் வேப்பெண்ணெயில் தயார் பண்ணுறது சோப்பு, இதை போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் சுடுதண்ணியில் வந்து நல்ல தண்ணி, உப்பு கலக்காத சுடுதண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த குப்பைமேனி குப்பைமேனி கிணத்துப்பூடு, சிறிதளவு பார்த்தீங்கன்னா மஞ்சள், விரலி மஞ்சள், இதெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி மேலே தடவிட்டு வாங்க. வெளிப்பூச்சு ஒரு மூணு நாலு நாளைக்குள்ளார இந்த பிக்கிறதெல்லாம் நின்றும், காய ஆரம்பிக்கும். இப்படி நான் சொன்னதுங்க, சுடுதண்ணியில் வந்து கல் உப்பு போட்டு நல்லா வந்து உடலை நீங்கள் குளிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இதனால் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. கடலில் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு தோல் வியாதி வராது. நான் சில வீடியோவில் சொல்லியிருப்பேன். நம்ம கடலில் போய் குளிக்கிறதுக்கு நம்மளால் முடியாத விஷயம். நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ உப்பு போட்டு ஒரு ரெண்டு ட்ரப்பு தண்ணி ஊற்றி உடம்புக்கு நல்லா குளிங்க. நல்லா ஹீட்டாக வந்து உடம்பு நல்லா குளிச்சுங்க. குளிச்சுட்டு மறுபடியும் வந்து நல்ல தண்ணி சுடு தண்ணியில் நல்லா குளிங்க. நல்லா குளிச்சிட்டிங்கனாவே உடம்பு ரொம்ப வெடுக்குன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த அரிப்பு சம்மந்தப்பட்டது எதுவுமே வராது, தோல் சம்மந்தப்பட்ட வியாதி வராது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நான் சொல்லக்கூடிய பேஸ்ட்டை மட்டும் மேலே போட்டுட்டு வந்தீங்கன்னா தோல் வியாதியிலிருந்து ரிலீஸ் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோவை பார்த்து நம்ம உடலை ஆயிலையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கிறேன். உள்மருந்து பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டா எஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு சில பேருக்கு கருத்து இருக்கும். நான் உங்கள் முன்னாலேயே இந்த குப்பை மேனியில் சரிங்களா இதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கும்போது அதை நான் பயன்படுத்தணும் இல்லை, ஒன்றும் கிடையாது. கீரை மாதிரி தான் இருக்குங்க, அருமையாக இருக்கும். இதை வந்து இதை எடுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிங்களுக்கு குப்பைமேனி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றது நம்ம APK vlogs இருக்குங்க, பார்த்துக்குங்க. அந்த ஆயிலை நைட்டு வந்து படுத்து தூங்கும் போது, சாப்பிட்டு தூங்கும் போது அப்படியே அப்ளை பண்ணிக்கங்க. காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காஞ்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக வராது, அரிப்புல நின்று போயிடும். குப்பைமேனி ஆயில் வந்து அற்புதமான ஒரு ஆற்றல். உங்களுக்கு இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல பாருங்க, கொடுத்துருப்பாங்க எப்படியெல்லாம் குணமாயிருக்குது அப்படின்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல மில்லியன் கணக்கில் நமக்கு வந்து குப்பைமேனி ஆயில் போயிட்டு இருக்குது. குப்பைமேனியுடைய குளியல் பவுடர் இருக்குது. குப்பைமேனி பேஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு மில்லியன் கணக்கில் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிணத்துப்பூடு. இந்த கிணத்துப்பூடை சாப்பிட்லான்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன், சரிங்களா? கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும்.
இப்போ கிணத்து கூட எடுத்துக்கிட்டேன். ஏப்பா நோய் நொடியே இல்லை, நீ சாப்பிட்ற எதுனா ஆயிருமா? ஒன்றும் ஆகாதுங்க. நல்லா இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. என்ன அப்படியே முழுங்கிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா வெள்ளைக்குண்டு மணியுடைய இலைகளை நம்ம இப்படி தான் உருவிக்கணுங்க. புளியாந்தாழை மாதிரி வரும், சரிங்களா? சும்மா ஒரு ஒரு பத்து இலை உருவினீங்கன்னா போதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் மென்று ருசிக்கணுங்க. கம்ப்ளீட்டாக வாய் த்ரூ அவுட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்ளை ஆகணும். மென்று சாப்பிட சாப்பிட தான் தொண்டையில் இருக்கிற புண்கள் ஆறும், அல்சர் குணமாகும், எந்த தொந்தரவு வராது. காரத்தை மட்டும் ஒரு நாலு நாளைக்கு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புளிப்பு நிறைய எடுத்துக்காதீங்க. இனிப்பே வந்து அறவே கட் பண்ணிடுங்க. அல்சர்னு வந்தாவே இனிப்பை கட் பண்ணிடுங்க. தயவுசெய்து நேரத்துக்கு நேரம் சாப்பிடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, நல்லா தூங்குங்க. அல்சர் வந்து கடவுள் புண்ணியத்தில் சரியாயிடும். இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிலையும் ஆரோக்கியமாக நம்ம வாழலாம். எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பணம் இல்லை காசு இல்லைன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம உயிருக்கு போராட வேண்டிய அவசியம் கிடையாது. வருமுன் பாதுகாப்போம். இன்னைக்கு தோல் வியாதி வந்துருச்சுன்னா சின்னதிலேயே நீங்கள் குணப்படுத்த முடியலாம், உடம்பு முழுசும் பரவிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. சொரியாசிஸ் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் இருக்கிற சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து எல்லா வீடியோக்கள் மாதிரி இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு எடுத்து என்னால் போடுறதுக்கு முடியாது. அந்த மாதிரி ஒருத்தரோட வீடியோ இருக்கிறது எடுத்து நான் என்னால் போடுறது கிடையாதுங்க. எப்படிலாம் பரவும் எப்படிலாம் முடியுன்றது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சர்ச் பண்ணி பார்த்துக்கணும். சின்னதாக இருக்கும் போதே நம்ம அழிச்சிருவோம் அப்படின்றதான் என்னுடைய தாட்டுங்க. கொஞ்சமாக இருக்கும்போதே குணப்படுத்திடலாம். இந்த மாதிரிலாம் கலந்து நீங்கள் ஆலோசனை பண்ணி வைத்தியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா முற்றிலும் ஒழிச்சிடலாம் அப்படிதான் என்னுடைய ஆற்றல். மீண்டும் நாளை சந்திப்போம் நாளை ஒரு மொழியில. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.